நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பிக் டாடி கேம் அந்த லாட்ரியில் நம்ம ஹேக் மூலிமா ஆப்பு புதுசாக அது மூலிமா நம்ம ஹேக் பண்ணி பெட்டிங் கட்டுறோம். அதில் பார்த்துக்குங்க, நம்ம வந்து பிக்கு காமிச்சிருக்கு நமக்கு. அந்த பிக்கு மூலிமா நம்ம வந்து அமௌண்ட்டு கட்டுறோம், பெட் பண்ணுறோம். நம்ம வின்னிங் ஆயிடுச்சுன்னா நம்ம கட்டுற பணத்துக்கு மேலே டபுளாக நம்மளுக்கு அமௌண்ட்டு கிடச்சிரும். இப்போ 100 ரூவா கட்டுறோம்னா 200 ரூவாய் ரிட்டன் கிடைக்கும். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் விளையாடும் போது நம்ம மிஸ்ஸிங் ஆகும், காசு லாஸ் ஆயிரும். அதனால் நம்ம இந்த ஆப் மூலிமா விளையாடும் போது பயம் இல்லாத கொஞ்சம் விளையாடலாம். அதனால் இந்த ஆப் வேணுன்றவங்க இந்த வீடியோவில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆப் நான் தரேன். பட் ஆனால் அது கொஞ்சம் காசு செலவாகும். ஏன்னா அதை நீங்கள் சம்பாதிச்சிடலாம், ஒன்றும் பெரிய காசு கிடையாது. பாருங்கள், நம்ம இப்போ பிக்கில் கட்டினோம், நமக்கு வந்து வின்னிங் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பெட் பண்ணுறோம். இந்த ஆப்பு வந்து நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும், நம்மளுக்கு நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். நம்ம ஓனாக செய்யும் போது நமக்கு நிறைய அமௌண்ட் வந்து லாஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த ஆப் மூலிமா செய்யும் போது நம்மளுக்கு எந்த வித லாஸும் ஆகாது. ஆப் வந்து பக்காவாக வேலை செய்யுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த ஹேக்கோட ஆப்பு நீங்கள் வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அது எவ்வளோன்றது நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அதுதான் உங்களுக்கு லைவாக நான் வந்து இதை பண்ணி காமிக்கிறேன். ஒரு வீடியோவாக போடணுன்றதால இதை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், வின்னிங் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து நம்ம பெட் கட்டுறோம். அடுத்து என்ன வரப்போகுதுன்றது நம்ம ஆப் மூலிமா ஸ்மால் தான் காமிக்குது. அடுத்து ஸ்மாலில் தான் நம்ம பெட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம், நமக்கு என்ன வின்னிங் வருதுன்னு பார்ப்போம், பொறுமையாக பார்ப்போம். ஏன்னா 1 மினிட்ல தான் நம்ம விளையாடிட்டு இருக்கிறோம். இதில் வந்து 1 minute, 3 minute, 5 minute, 10 minutes இப்படி இருக்குது. நம்ம 1 மினிட்ல விளையாடும் போது சீக்கிரம் விளையாடலாம். 3 மினிட், 5 மினிட், 10 மினிட்ஸ்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமை உள்ளவங்க நீங்கள் அதுலேயும் விளையாடிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நமக்கு என்ன ரிசல்ட் வருதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். பெட் பண்ணியிருக்கிறோம் 10 ருபீஸு. ஓகே நண்பர்களே, பாருங்கள் வின்னிங்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பெட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த ஆப் மூலிமா நீங்கள் பாருங்கள் லைவாக. இந்த ஆப்பில் அடுத்து நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம். என்ன காமி ஸ்மால் தான் காமிக்குது. அடுத்து ஸ்மால்லே நம்ம பெட் பண்ணுவோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு முழுசாக நான் போட்டு காமிக்கணுன்றதால தான் இதை போட்டு காமிக்கிறேன். யாரும் உங்களை கட்டாயப்படுத்தி வாங்கிக்கின்னு சொல்லலை, விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கிங்க. இந்த ஆப்புக்கு பணம் கண்டிப்பாக கட்டி தான் வாங்க முடியும், ஃப்ரீயாக கிடைக்காது. இது வந்து பெய்டு பண்ணி வாங்குகிற ஆப்பு, அதனால் ஃப்ரீயாக யாருக்கும் கிடைக்காது. ஸோ காசு போட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்குங்க. இல்லை வேணாம்னு நினைக்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பெட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆப்பு மூலிமா பெட் பண்ணதில் பாருங்கள், அடுத்து பாருங்கள் வின்னிங்கு. ஓகேங்களா? நம்ம என்ன பெட் பண்ணோமோ 10 ருபீஸ் தான் பெட் பண்ணோம். நீங்கள் அதே 1000 போட்டாலும் 1000 வின்னிங் ஆகிருக்கும், 100 போட்டாலும் 100 வின்னிங்கு. நீங்கள் எவ்வளோ போடுறீங்க அது டபுளாக கிடச்சா. அடுத்து பாருங்கள் பெக்கு காமிக்குது, நம்ம பெக்கில் பெட் பண்ணுறோம். உங்களுக்கு லைவாக தெரியணுன்றதுக்காக தான் நான் இதை பெட் பண்ணி உங்களுக்கு லைவாக ஒரு வீடியோவாக போடணுன்றதுக்காக போட்டு காமிக்கிறேன். ஏன்னா சிலர் வந்து இடையில இடையில போட்டுறோன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அதனால் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு இந்த ஆப் மூலிமா போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய நேரம் நான் போட்டுட்டு இருக்க முடியாது வீடியோ. ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க ஆப்பு கேட்டு. அந்த மாதிரி ஒர்க் இருக்கிறதால நான் வீடியோ எப்போவுமே எடுத்து போட்டுகிட்டே இருக்க முடியாது. டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன் நான். பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள் வின்னிங்கு. ஓகேங்களா? இவ்வளோ தான் நண்பர்களே. ஆப் வேணுன்றவங்க இந்த ஃபோனில் வீடியோவில் இருக்க ஃபோன் நம்பருக்கு.